இது கவனிக்கு. ஓகே, இப்போ இது கொண்டு வா, திறந்துட்டு ஒன்று ஒன்றா எடுத்து இந்த பாருங்க. ரைட், உடனே மூடிடும். ஓகேங்க, இப்படி ஒன்று ஒன்றா வச்சுட்டு மூடி விட்டோம்னா ரெடி. ஓகே, இப்போ அதை அவியட்டும். நம்ம உடனே வந்து அடுத்த இன்னொரு அஞ்சு தட்டு இருக்குது, பத்து தட்டு இருக்குது மொத்தம். அஞ்சு தட்டு அதில் அஞ்சு தட்டு நம்ம வெயிட் பண்ண தேவையில்லை, அதை இறக்கிட்டு இதை வச்சு விடுவோம். அப்போ புளியும் போது அந்த மாதிரி தான் பண்ணுவோம். ஓகே, இப்போது அடுத்தது வந்து அடுத்த செட்டு. அப்போ அதை இறக்கிட்டு இதை வச்சுட்டோம்னா அது அவிஞ்சிடும். பத்தை புளிஞ்சு உள்ளே வச்சு அதை எடுத்து மறுபடியும் எதுக்கு இந்த மாதிரி புளிஞ்சிட்டா முடிஞ்சிச்சு. இடியப்பம் ரெடி. இறக்கும் போது காமிக்கிறேன் பாருங்க எப்படி இருக்கும் சொல்லி. இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணி சாப்பிட்றது உடம்புக்கு அவ்வளவு நல்லது. ஓகே, நம்ம எண்ணெயிலையோ ஃப்ரையோ சாப்பிடாம இந்த மாதிரி சாப்பிட்டு பாருங்க. சப்பாத்தி மாதிரியே நம்ம சப்பாத்தியை மட்டுமே சுட்டு தோசைன்னும் போது அதில் எண்ணெய் ஊற்றுவோம். இப்போ இதுக்கெல்லாம் எண்ணெயே இல்லை. ஸ்டீம் பண்ணி சுடு தண்ணி ஊற்றி அவிய வைக்கிறோம். நம்ம இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணும்போது நமக்கு அங்கே ஆயிலே தேவையில்லை. அதனால் இந்த மாதிரி ஸ்டீம் பண்ணுற உணவு மாதிரி சாப்பிட்டுக்கலாம். ஈஸியாக இதில் புட்டை வைக்கலாம், இடியப்பம் வைக்கலாம்.
இங்கே நிற்க முடியுது இல்லை, ரொம்ப அனலாக இருக்குது. இப்போவே இப்படின்னா டைம் ஆக ஆக யோசிச்சு பாருங்க. சரி, மத்தியானம் தான் வெயில் அடிச்சுது, அதனால அனலுன்னு சொல்லலாம். இப்போ அனலே இல்லை. ஆ ஆ இடியப்பம் வைக்கிறாங்க, வர்றாங்க சொல்லு. அஞ்சு நிமிஷம் வர்றாங்க சொல்லுங்க. இதில் தான் இறக்கி போட போகிறோம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும். இடியப்பம் அவிஞ்சிடும். பாருங்க, இட்லி பாத்திரத்தில் தான் வைக்கணும். அதை கவியறதுக்கு டைம் கொடுப்போம். ஓகேயா? இந்த அடுத்த செட்டு.